கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று நாளாகமம் அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி எட்டு. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்தி வாழ வேண்டும். ஒன்று நாளாகமம் அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி எட்டில் ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அநேக நன்மைகளை அவர் கரத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அந்த நன்மைகளை சுதந்தரித்து கொள்ளும்போது அதை நமக்கு கிருபையாய் தந்த கர்த்தரை மறந்து சில வேளைகளில் மனிதர்களை பெருமைப்படுத்தி மனிதர்களுடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாக இருக்கின்றோம். ஒருவேளை நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்த வேண்டும். மனிதன் மூலமாக கர்த்தர் நமக்கு கிரியை செய்வாரானால் நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டுமே அல்லாமல் மனிதனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மனிதனை பிரியப்படுத்தி கர்த்தரை மறந்து போகிற வாழ்க்கை வாழக்கூடாது. அநேகர் காத்திருந்து கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்று பின் கர்த்தரை விட்டு விலகி உலகத்தை சார்ந்து உலகத்தின் மனிதர்களை பிரியப்படுத்தும்படி வாழ்வார்கள். ஒருபோதும் நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடிக்கு கவனமாய் செயல்பட வேண்டும். கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்தி கர்த்தருக்கே அதை செலுத்தி கர்த்தருக்குள் களி கூர்ந்து கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம், சாட்சியாக வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்மை துதித்து மகிமைப்படுத்தி உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறவர்களாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை போதித்து உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எப்பொழுதும் உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.